வணக்கங்க, நான் உங்கள் கவிதா ஜீவா பேசுகிறேன். இது வள்ளுவமும் வரலாறும் எபிசோட் நம்பர் ரெண்டு. அதாவது ஒவ்வொரு வாரமும் நாம் ஒரு திருக்குறளை எடுத்துக்கிறோம். அந்த திருக்குறளை ஒட்டின ஒரு வரலாற்று நிகழ்வை எடுத்துட்டு ஒரு கதையாக அதோட விளக்கத்தை தர்றது தான் இந்த வள்ளுவமும் வரலாறும் அப்படிங்கிற பாட்காஸ்டோட நோக்கம். சரி, இந்த வாரம் என்ன திருக்குறள் எடுக்க போகிறோம்? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இதனுடைய பொருள், இது இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையோட அதை அப்படி செஞ்சு மக்களை காப்பாத்துகிற மன்னவன் அந்த மக்களோட தலைவன் இறைவனா கருதப்படுவான் அந்த மக்களால் அப்படிங்கிறது இதோட பொருள். மதுரையை ஆண்டுட்டு இருந்த பாண்டியர்களில் ஒரு மன்னன் இருந்தான். அதே மதுரையில் கீரந்தை அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். சாதாரண குடிமக்களில் ஒருத்தன் கீரந்தை. அவன் தீர்த்த யாத்திரையோ இல்லை பணி நிமித்தமான ஒரு யாத்திரையோ போக நினைச்சிட்டு இருந்தான். இந்த மன்னன் பாண்டிய மன்னன் எப்பவுமே மாறு வேஷம் போட்டுக்கிட்டு இரவுல நகர்வலம் வருவார். அப்போ ஒரு நாள் இந்த கீரந்தையும் அவன் மனைவியும் பேசிக்கிறத அப்போ அந்த மன்னர் கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுது. கீரந்தை அடுத்த நாள் அந்த பையனும் கிளம்ப போகிறான். அப்போ அவன் மனைவி கேட்குறா, என்னை தனியாக விட்டுட்டு போக போறியே, எனக்கு யார் பாதுகாப்பு அப்படின்னு தன்னோட கணவன் கிட்ட கீரந்தை கிட்ட கேட்குறா. அப்போ அந்த கீரந்தை சொல்கிறான், உனக்கு இந்த நாட்டு மன்னன் தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அவளுக்கு தைரியம் சொல்கிறான். இதை மன்னன் கேட்டுடுறான். அடுத்த நாள் அவன் கிளம்பி போனதும் மன்னர் வந்து அந்த பெண் வசிக்கிற தெருவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து பாதுகாப்பு கொடுக்குறாரு. தினமும் வர்றாரு, கொஞ்ச நேரம் நின்று அந்த வீட்டை கவனிப்பார், சுற்றி முற்றி பார்ப்பாரு. ஏதாவது திருடர்களோ இல்லை வேற ஏதாவது மனுஷங்களால் அவளுக்கு தொந்தரவு வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு இல்லை அப்படின்னு உறுதி பண்ணிக்கிட்டு தான் கிளம்பி போவார். இது வழக்கமான ஒன்றா ஆயிடுச்சு மன்னருக்கு. நாட்கள் ஓடுது. ஒரு நாள் அந்த வீட்டு பக்கத்தில் மன்னர் வரும்போது அங்கே பேச்சு குரல் கேட்குது. திருடன் யாராவது வந்துட்டானோ அப்படின்னு சந்தேகம் வந்துடுச்சு மன்னனுக்கு. அதை கேட்கலாம், உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்க நினச்சி வீட்டு கதவை டக்குன்னு தட்டிடுறாரு மன்னர். ஆனால் அங்கே நிஜமாவே கீரந்தை அன்னைக்கு வீட்டுக்கு திரும்பி வந்திருந்தான். நடு நிசியில நடு ராத்திரியில தன்னோட வீட்டு கதவு தட்டப்பட்டதை நினைச்சு கீரந்தை மனைவிக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அதாவது இன்னைக்கு தானே கணவன் வந்திருக்கான், அவன் தன்னை தப்பா நினைச்சுப்பானோ, இப்படி நடு ராத்திரியில கதவு தட்டப்படுதேன்னு நினைச்சு தப்பா நினைச்சிருவானோ அப்படின்னு கவலை ஆயிடுச்சு அவளுக்கு. அதிர்ந்து போன அவ முகத்தை பார்த்து கீரந்தை அவ மேல சந்தேகப்படுறான். அப்போ அவ, என்ன மன்னனோட செங்கோல் காப்பாத்தும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுவே இப்பவும் என்னை காப்பாத்தும் அப்படின்னு நம்பிக்கையோட சொல்றான். இதை கேட்ட மன்னன் அப்பதான் முழிக்கிறாரு. ஐயோ, நாம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது அவருக்கு புரியுது. உடனே அவளுக்கு ஏற்பட்ட அந்த அவமானத்தை தடுக்கணும் அப்படின்னு அந்த தெருவில் இருந்த எல்லாரோட வீட்டு கதவையும் அந்த நேரத்துல தட்டிட்டு அரண்மனைக்கு திரும்பி போயிடுறாரு. அடுத்த நாள் அந்த தெருவாசிகள் எல்லாரும் மன்னர்கிட்ட வந்து புகார் தர்றாங்க.
எங்கள் தெருவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அது நிச்சயம் கள்வனோட திருடனோட வேலை தான், அவனுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு வந்து முறையிடுறாங்க. மன்னன் கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த திருடனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அந்த வேலை செஞ்சவனோட கையை வெட்டணும் அப்படின்னு மக்கள் ஒரே ஆவேசமாக கத்துறாங்க. மன்னர் உடனே தன் வாளை எடுத்து தன் கையையே வெட்டிக்கிறாரு. என்னது இது அப்படின்னு பதறி போய் அவையில் இருந்தவங்களும் மக்களும் கேட்கும்போது அரசனோட நீதி வழுவாத நேர்மை அறத்தை போற்றுறாங்க. அதாவது அப்பதான் தெரியுது மக்களுக்கு, நேற்று ராத்திரி நம்ம வீடுகளுக்கு வந்து நம்ம கதவு எல்லாத்தையும் தட்டினவர், அதனாலதான் மன்னர் வந்து இதை கையை வெட்டிக்கிறாரு அப்படிங்கிறது மக்களுக்கு அப்பதான் புரியுது. வெட்டின கைக்கு பதிலாக பொன்னால கை செஞ்சு அவருக்கு பொருத்துறாங்க. அவர் தான் பொற்கை பாண்டியர் அப்படின்னு வழங்கப்பட்ட மன்னர். அவருடைய இயற்பெயர் குறிப்புகளில் இல்லை, ஆனால் பொற்கை பாண்டியன் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே வரலாற்றில் ஒரு மறக்கப்பட முடியாத மறக்க முடியாத ஒரு மன்னராக திகழ்றாரு பொற்கை பாண்டியர். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். நன்றி.